அன்பான வணக்கம், நான் உங்களை செப் சபலோனி. இன்னும் நம்ம ஒரு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கேட்டரிங் இருந்து இந்த இடத்துல வந்து 150 பேருக்கு 300 பீஸ் சூற மீன், அந்த துண்டு மட்டும் தலை எதுவுமே சேர்க்காம வந்து பொரிச்சு ஒரு கட்டியாக கூட்டாக பண்ண போகிறோம். மீன் கறி கேள்விப்பட்டிருப்பீங்க, மீன் குழம்பு அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து மீன் கூட்டு அப்படிங்கிற டைமில் என்னென்னா கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப கிரேவியால் வரக்கூடாது. லைட்டாக பொரிச்சு தான் பண்ண சொல்லியிருக்காங்க. வித்தியாசமாக இருக்குது. நம்ம பொரிக்கிற டைமில் ரஃபாக தான் மசாலா போடுறோம். இது வந்து டைரெக்டாக கூட பண்ணலை, அவங்க அப்படி விரும்பி கேட்டனால அந்த மாதிரி பண்ணுறோம். அப்போ அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் வெறும் மசாலா மட்டும் தான் போடுறோம். நம்ம இஞ்சி பூண்டு வந்து நல்லா நைஸாக சாப் பண்ணி அதை நம்ம மசாலா வதக்க டைமில் போட போகிறோம். இப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு 50 கிராம் அளவில், 50லேருந்து 75 கிராம். நம்ம ஸ்பைசஸ் வந்து வித்தியாசம், அது பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வத்தல் பொடியை போட்டு கொஞ்சம் ஒரு 25 கிராம் அளவில் ஜீரக பொடியை போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். 100% முறுமுறுன்னு பொரிக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு ரஃபாக ஒரு 75% வரை பொரிச்சு எடுத்து அதுக்கப்புறம் வந்தோம்னா மசாலா எல்லாமே அரைச்சி அந்த கிரேவியில் போட்டு தான் வந்து இந்த மீன் கறியை ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபி, நல்ல டேஸ்டான ரெசிபி. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஆர்டர்ஸ் இருந்தால் கூட எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஆர்டர் பச்சையாக பண்ணி சாப்பிட்றதுக்கு இடையில இந்த மாதிரி கூட வீட்டில் செய்து சாப்பிடலாம். வந்து நான் ஒரு 150 பீஸு, சாரி 150 பேருக்கு 300 பீஸில் அளவு உள்ள அளவுகள் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து 50 பேருக்கு இல்லை 10 பேருக்கு அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா அந்த கேல்குலேஷன் மட்டும் இதில் வந்து எந்த அளவு எடுக்கணும்னு வந்து நீங்கள் பாதியா இல்லை 20% அந்த மாதிரி செய்தால் போதும். இப்போ நம்ம வந்து ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மீனை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் நல்லா அரிப்பில் நல்லா தண்ணி வடிய வச்சு இப்போ ஒரு பாத்திரத்தில் அந்த மீனை எடுத்து வச்சிருக்கிறோம். மீன் எல்லாமே வந்து ஒரு 50 கிராம் சைஸில் தான் வெட்டிருக்கு, ரொம்ப பெருசாக வெட்டல. இப்போ தேவையான உப்பு சேர்க்குறேன். ஒரு 50 கிராம் அளவில் உப்பு சேர்த்துக்கிறேன். மீன் கறிக்கும் உப்பு சேர்க்க போகிறோம். ஆனால் பொரிக்கிற அளவில் டைமில் வந்து அளவாட்டு போதும், ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அப்படியே வத்தல் பொடி சேர்க்குறேன், மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து உடனே அடுப்பில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் போடுறோம். அப்போ எண்ணெய் சூடாகி வரக்கு ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். அது வரை இது நல்லா கொஞ்சம் ஊறி உள்ள மசாலா எல்லாம் பிடிக்கிட்டு அப்புறம் வந்து எண்ணெயில் இதை பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்து மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டு வந்து நம்ம கறி பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். குயிக்காட்டு ஆஃப் அன் ஹவரில் கறியை ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே இதை ஓரமாட்டு மூடி போட்டு வைக்கிறேன். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு எண்ணெயை விட்டுக்கிறேன். மீனை பொரிச்ச போட்டிருக்கிறோம். நான் மொத்தம் 3 லிட்டர் எண்ணெய் விட்டுருக்கிறனால வந்து மொத்தம் 2 வாட்டியாட்டு மீனை பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதை காட்ட விட்டுட்டு இருந்தாங்க. இவரை வந்து அப்படி திருப்பி போட்டுரும். மீன் வந்து ரொம்ப சாஃப்டான மீன் மொத்தம் 2-3 வாட்டி திருப்பி போடுற டைமில் 4லேருந்து 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். 75% 80% நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அப்படி இதை ஒரு வாட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாதி இருக்கு பாருங்க, வந்து இதை அடுத்த வாட்டி போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துக்கிட்டு உடனே நம்ம வந்து கறி பண்ணிக்கலாம். கறி மீன்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன், கூட்டாக தான் பண்ண போகிறோம், கட்டியாட்டு.
இப்போ தீயை மீடியமாக தான் வச்சுருக்கிறோம். நம்ம வந்து சாஃப்டான மீனானால தீயை ஜாஸ்தி வச்சோன்னா போட்ட உடனே கருகி போகும். இப்போ ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்க. வந்து இந்த அளவு ஃப்ரை ஆகிருக்கு. ரொம்ப மொறுமொறுன்னு ஆகலை, வந்து பச்சை டைமில் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்க. அப்படியே வந்து இந்த அரிப்பு வச்சு எண்ணெயில் நல்லா வடிஞ்சு போகும். அப்படியே வந்து வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அப்படியே மீதி இருக்கிற மீனை போட்டுருவேன். எண்ணெய் 3 லிட்டர் போட்டதுனால 2 வாட்டியாட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம் இந்த 300 பீஸ். இப்போ நல்லா தண்ணி வடி வச்சனால வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, நல்லா ட்ரையாக இருக்குது. இதே மாதிரி தான் நம்ம வந்து தண்ணி வடி வச்சு மசாலா போடணும். இப்போ வந்து ரெண்டாவது போட்ட மீனும் ரெடி ஆகிட்டு பாருங்க. வந்து அதே கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு எப்படி பொரிச்சு எடுத்தோமோ அதே அளவில் இருக்கு பாருங்க. 75-80% குக் ஆகிருக்கு. கலர் எல்லாம் ஒரே அளவில் இருக்குது. நம்ம எத்தனை வாட்டி போட்டாலும் வந்து எல்லாமே ஒரே அளவில் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ எண்ணெயிலிருந்து வெளியே எடுத்துக்கிட்டு இந்த எண்ணெய் அப்புறம் அடுப்பில் நம்ம மாற்றிக்கிறோம். மாற்றினதுக்கு அப்புறம் திரும்பவும் வேறு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு இந்த மீன் கறிக்கு தேவையான பொருட்களை எல்லாம் போட்டு வதக்கி மீன் கறியை ரெடி பண்ணுறோம். இதுக்கு தேவையான கருவேப்பிலை இந்த எண்ணெயிலே போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம கொஞ்சம் நமக்கு நல்ல மணமாக இருக்கும். அதை பொரிச்சு எடுத்து இந்த மீனை கூட சேர்த்துக்கிறேன். அப்படியே வேற ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா கடாய் சூடாகிட்டு ஆவி வருது பாருங்க. வந்து 1/4 லிட்டர் அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். 1/4 லிட்டர் அளவில் அப்படிங்கிறது நமக்கு செழிப்பாக இருக்கும். நம்ம இந்த மீன் குழம்பை பொறுத்த அளவில் குழம்பு இல்லை கறி வந்து கூட்டு எதுவாக இருந்தாலும் ஆயில் மேலே கொஞ்சம் தெளிஞ்சு வந்தால் நல்லா இருக்கும். அதனால என்ன வந்துச்சுன்னா இது பாருங்க, நான் செழிப்பாட்டு தான் வந்து எண்ணெய் விட்டுருக்கிறேன். இது 250 மில்லியில் கொஞ்சம் எக்ஸஸாக 300 மில்லி வரை இருக்கும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் ஜாஸ்தியானாலும் தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிற டைமில் 50 மில்லி ஜாஸ்தியானால் கூட ஒன்றும் தப்பு இல்லை. எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ வந்து இந்த அளவு, அதாவது ஒரு பிடியில் ஒரு கால் பிடி இருக்கும், ஒரு கிராம் கணக்கு ஒரு 10 கிராம் தான் இருக்கும். கடுகு தாளி போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சு வருது. ஒரு 10 போல காஞ்ச மிளகு, அதாவது வத்தல் மிளகு, முழுகு வத்தல் தாளி போட்டுக்கிறேன். கடுகு கம்மியாக தான் போட்டோம். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் 50 கிராம் அளவு வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறேன். வெந்தயம் மஸ்ட்டு. வெந்தயம் அப்படியே தாளி போட்டுக்கிறேன். வெந்தயம் கருகி போகக்கூடாது. வெந்தயம் சிவந்து வருது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 50 கிராம் இஞ்சி எடுத்து நல்லா நறுக்கி வச்சுக்கிறேன். நல்லா ஃபைன் சாப் பண்ணி வச்சுக்கிறேன். இஞ்சியை போட்டு நல்லா வதக்கி விடுறேன். இஞ்சி நல்லா வதங்கி வந்துட்டு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. இந்த டைமில் வந்து அதே அளவில் பூண்டு எடுத்து நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். பூண்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி வந்துட்டு இந்த டைமில் 1 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து தோலை எடுத்து நல்லா நைஸாக நறுக்கி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை அப்படியே சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன்.
வெள்ளை மிளகு ஒரு 10 பீஸ் எடுத்து வச்சுட்டு வெள்ளை மிளகு சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம கம்பல்சரி சேர்க்கணும் கிடையாது, சேர்த்தா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு மணத்தை கொடுக்கும், அதனால நான் சேர்த்துருக்கிறேன். நீங்களும் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு மணம் இருக்கும். இந்த மீன் போட்டு கருவேப்பிலை ரொம்ப முக்கியம். ஏற்கனவே நான் வந்து கொஞ்சம் ஆயிலை பொரிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ வந்து பச்சை மீன்ஸ் என்னன்னா இந்த ஆயிலை சேர்த்துருக்கிறேன். இது பொரிஞ்சு வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே 4 பச்சை மிளகும் போட்டிருக்கிறேன். தேவையான கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ வந்து ஒரு 200 கிராம் அளவில் சேர்க்குறேன். அப்புறமா வந்து இந்த கூட்டு ரெடியாக வர டைமில் வந்து தேவைன்னா சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் மினிமம் கரெக்டாக இருக்கணும். நம்ம இந்த மீன் கூட்டு இல்லை குழம்பு எதுவாக இருந்தாலும் உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். இப்போ எண்ணெயில் இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா வந்து வதங்கி வந்துட்டு பாருங்க. வதங்கி மீன்ஸ் என்ன பொரிஞ்ச அளவில் வந்துட்டு இஞ்சி, பூண்டு, அப்புறம் அந்த சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆன மாதிரி ஆகிட்டு பாருங்க. இந்த டைமில் வந்து மசாலா சேர்க்க போகிறோம். 100 கிராம் அளவில் வத்தல் பொடி சேர்க்குறேன். வத்தல் பொடி நம்ம காரத்துக்கு தகுந்தாலும் முன்ன பின்ன சேர்த்துக்கலாம். இது வந்து எக்ஸாக்ட்லி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கம்மியாக தேவைப்படுறவங்க கொஞ்சம் கம்மியாட்டு, ஜாஸ்தியாக தேவைப்படுறவங்க கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே அளவில் வத்தல் பொடி சேர்க்குறேன். மஞ்சள் பொடி ஒரு 50 கிராம் அளவில் சேர்த்துக்கிறேன். 50 கிராம் அளவில் ஜீரக பொடியும் சேர்க்குறேன். ஜீரக பொடி மஸ்ட்டு, நல்ல ஒரு டேஸ்ட்டு ப்ளஸ் வந்து மணத்துக்கு ஜீரக பொடி தான் ரொம்ப முக்கியம். இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகி வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வந்து வதக்கி தரணும். இது ஒரு வித்தியாசமான ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபி. இந்த டைமில் 2 கிலோ வெங்காயம் எடுத்து நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காய பேஸ்ட் அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்படியே 3 கிலோ தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம் 2 கிலோ, தக்காளி 3 கிலோ. தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ அளவில் புளியும் நல்லா ஊற போட்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அப்போ இதுக்கு புளிப்பு ரொம்ப மஸ்ட்டு. எனக்கு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் போய் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டு, கொதித்த உடனே புளி தண்ணி சேர்க்க போகிறோம். புளி தண்ணி சேர்த்து அப்புறம் நல்லா வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த பச்சை வாசனை போகிற வரை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த டைமில் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து எல்லாம் மட்டும் டோட்டலாக கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வைக்கிறோம். தீயை ஏறி கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி போட போகிறோம்.
இது எக்ஸ்ட்ரா விறகு போட்டு தீயை நல்லா ஜாஸ்தி பண்ணி வச்சுட்டோம். நல்லா கொதிக்கட்டு. இடைக்கிட இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிடணும். இப்போ இந்த மீன் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய தேங்காய் எடுத்துக்கிறேன். கிலோ கணக்கு கிட்டத்தட்ட 1 கிலோ இருக்குது. அதுக்கு கூட வந்து 50 கிராம் அளவில் நல்ல மிளகு, கொஞ்சமாட்டு வந்து ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கிறோம். அப்போ கருவேப்பிலை நம்ம மொத்தம் 3 ஸ்டெப்பாக போட்டிருக்கிறோம். இதுக்கு உள்ளாடி போட்டிருக்கிறோம். பொரிச்சு எடுத்து நம்ம தாளிப்பில் போட்டோம். இப்போ இது எல்லாமே சேர்த்து இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் லூஸாக அரைச்சி வச்சுருக்கோம். இந்த கிரேவி கூட சேர்க்க போகிறோம். லாஸ்ட்டாக தான் மீன் சேர்க்குறோம். மீன் ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் கிடையாது, பொரிச்சு தான் வச்சுருக்கிறோம். இல்லாட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனை வந்து இடையில சேர்ப்போம். இது வந்து நம்ம பொரிச்சு வச்சிருக்கனால கிரேவி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக மீனை சேர்த்தா போதும். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து இந்த கிரேவியில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். 5 நிமிஷம் போல் கொதிச்சு கொஞ்சம் கூட திக்காக எங்கே பாருங்க வந்து நான் சொல்லியிருந்த ஏற்கனவே கூட்டுன்னு சொல்லிட்டு எவ்வளோ திக்காக இருக்குன்னு இந்த அளவு கட்டியாக தான் பண்ணணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மீன் சேர்த்தா போதும். இப்போ இந்த குழம்பு மீன் போடுறதுக்கு முன்னாடி இந்த புளி தண்ணி ப்ளஸ் நம்ம கடைசியில் அரைச்சி விட்டு அந்த தேங்காய் மசாலா எல்லாமே சேர்ந்து 5 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சுட்டு வருது. இந்த டைமில் வந்து பொரிச்சு வச்சிருக்கிற மீன் அந்த கருவேப்பிலையோட சேர்த்து இதில் சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் அப்படி வந்து கொதிச்சா போதும். மீன் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த மீன் கூட்டு ரெடி ஆகிட்டு நம்ம வந்து பொரிச்சு போட்ட பாருங்க, வேறு பாருங்க வந்து ஒரு பீஸ் கூட உடையலை, எல்லாம் பீஸும் அப்படியே இருக்குது. இந்த டைமில் வந்து ஃபைனலாக 100 மில்லி அளவில் அதில் கொத்தமல்லியில் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கொத்தமல்லியில் தூவி அடுப்பில் இருந்து அப்படியே இறக்கிறேன். இப்போ இறக்கி வச்சுட்டு ஆயில் எல்லாமே வந்து சைடில் வந்து தெளிஞ்சு வந்துருக்கு. சூப்பரான இந்த மீன் கூட்டு ரெடி ஆகிட்டு பொரிச்சு தான் பண்ணியிருக்கிறோம். அப்படியே வந்து நீங்களும் என்ன ஆர்டர் இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த வெரைட்டிஸாக இருந்தாலும் நாங்கள் பண்ணி தரக்கு ரெடியாக இருக்குது. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. வந்து நம்ம பச்சையோட பண்ணுறதுக்கும் இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. வந்து எந்த ஃபுட்டாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. இன்டோர் அவுட்டோர் பண்ணிகிட்டு இருக்கிற வந்து ஸ்பாட்டில் பண்ணுறதா இருந்தாலும் இல்லை வந்து டெலிவரி பண்ணுறதா இருந்தாலும் எவ்வளோ ஃபுட்டாக இருந்தாலும் நாங்கள் டீம் ஒர்க்காக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் வந்து சின்ன ஃபங்க்ஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். பல்க் ஆர்டர் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.